உலகத்துல எவ்வளவு சிவன் கோயில் இருந்தாலும் எந்த சிவன் கோயிலுமே இல்லாத ஒரு பயங்கரமான அதிசயம் இருக்கிற ஒரே ஒரு கோயில் இந்த ஒரு சிவன் கோயில் மட்டும்தான். கோயில் பேரு Avinashi லிங்கேஸ்வரர். அதாவது திருவாரூர்ல பிறந்தா முத்தி, திருவண்ணாமலையை நினைச்சா முத்தி, காஞ்சிபுரத்துல வாழ்ந்தா முத்தி, காசியில இறந்தா முத்தி, இப்படி முத்தி கொடுக்கக்கூடிய எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. சிதம்பரத்தை தரிசிச்சா தரிசிச்சா முத்தி, இப்படி எவ்வளவோ கோயில்கள் இருக்கு. இதெல்லாம் தாண்டி முத்தி கொடுக்கறதுக்குன்னு எத்தனையோ குளங்கள் இருக்கு, தீர்த்தம் இருக்கு, எவ்வளவு அம்சம் இருந்தாலும் Avinashi அப்பா அப்படிங்கிற வார்த்தைய சொன்னாலே முத்தி, இல்ல அந்த வார்த்தைய சொல்றதை கேட்டாலே முத்தி. அப்படி ஒரு அளவு கடந்த அபரவிதமான சக்தி இந்த Avinashi அப்பா அப்படிங்கிற வார்த்தையில இருக்கு. அந்த Avinashi அப்பர் அப்-, இந்த வார்த்தையில ஒரு லிங்கம் இந்த கோயில்ல இருக்கு. ஆயிரம் வருஷத்துக்கு மேல பழமையான கோயில். வாழ்க்கையில ஒரு தடவையா வந்து பாத்துருங்க. உலகத்துல எந்த சிவன் கோயிலுக்கு போனாலும் இந்த கோயில் இருக்க ஒரு இறை பேராற்றலும் அந்த ஆன்ம திருப்தியும் ஆன்மாக்கு கிடைக்கிற சந்தோஷமும் ஆன்மாக்கு தேவையான முத்தியும் அவ்வளோ சாதாரணமா கிடைக்காது. Avinashi அப்பான்னு வார்த்தையை சொன்னாலே முத்தி, அந்த வார்த்தையை கேட்டாலும் சொல்றதை கேட்டாலும் முத்தி. வாழ்க்கையில எத்தனை தடவை உங்களால இந்த வார்த்தையை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. அதாவது எல்லா சி-, திருவண்ணாமலை கூட நினைச்சாதான் முத்தி, ஆனா இந்த வார்த்தையை இன்னொருத்தங்க சொன்னாலே அது முத்தி, சொல்றதை கேட்டாலும் அது நமக்கு முத்தி. அவ்வளோ அதிசயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அதிசயமான கோயில் இந்த ஒரு கோயில் மட்டும்தான் உலகத்திலேயே இருக்கு. தேவாரம் பாடப்பெற்ற கோயில். இறந்த உயிரை திருப்பி கொண்டு வந்து சே-, திருப்பி இறந்த உயிரை திருப்பி கொடுத்த ஒரு சக்தி இந்த கோயிலுக்கு, இந்த கோயில் இருக்க லிங்கத்துக்கு இல்லை சிவபெருமான் இந்த அம்சத்தை பண்ணியிருக்காரு. அதுக்கு தேவாரத்துல உள்ள சுந்தரமூர்த்தி நாயனார் அவருடைய பதிகம் பாடி இந்த அம்சத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு. வாழ்க்கையில ஒரு தடவை வந்து பாத்துருங்க. உலக அதிசயமே இந்த கோயில் தான்.